குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அம்மா.
என்ன?
அம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
ஏய், உங்க அம்மா.
சொல்லுமா.
என்னோட நேம் அன்ஷாத். ஆக்சுவலாக அனுஃபாங்கிறாங்க சில பேர் என்னை. இவ ஆக்சுவலாக இவ பேர் தான் அனுஃபா, என் பேர் அன்ஷாத்.
ஃபர்ஸ்ட் போயிட்டு நான் தான் பேசினேன். அது அப்பா எனக்கு தெரியாது, இவங்க முஸ்லீம் அதெல்லாம் தெரியாது.
எங்கள் சைடில் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு போர் தான். அம்மா எல்லா வீட்டில் இருக்க மாதிரி தான், அவங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்தா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு ஒரு ஆசை. இதாக தான் வந்துச்சு.
இல்ல இவங்க மம்மி வந்து ஒத்துக்கல லாஸ்ட் வரைக்கும். அப்ப நான் என்ன பண்ணேன், எங்க அம்மா கூப்பிட்டு வா நம்ம போய் மதம் மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் வக்கீல் நோட்டரி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஃபேமிலி வந்து இந்து, நான் வந்து கன்வெர்ட் ஆனது வந்து கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் கிறிஸ்டினாவே அப்படியே தான் இருந்தேன். அப்புறம் பொண்ணுங்க வந்து அவளை லவ் பண்ணிட்டு இருந்தா. அப்போ பையன் யாரு என்ன ஏதுன்னு கேட்கும்பொழுது அவங்க முஸ்லீம் அப்படின்னு சொல்றதுனால இவ பேர் வந்து அவங்க மதத்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா மதம் மாற்றி பேர் வந்து இப்போ அனுஃபா அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்கு.
என்னோட ரியல் நேம் வந்து ஜெய சுப்ரியா. நாங்கள் அனு அனுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு சரி நம்ம முஸ்லீம்ல எப்படியோ பேர் சேஞ்ச் பண்ணல, அப்போ அது அனுஃபா அப்படி மாத்திட்டேன். ஃபர்ஸ்ட் மதம் மாறுற ஐடியா எனக்கு இல்லை. ஏன்னா என்ன சொல்ற, ஜீசஸ் ஜீசஸ்னு அப்படியே இருந்துட்டு அந்த கடவுளையே கும்பிட்டுட்டு திடீர்னு நம்ம வந்து முஸ்லீம்னால அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. சரி ஓகே நம்ம ஹிந்துவாவும் இருந்துட்டோம், கிறிஸ்டினாவும் இருந்துட்டோம், முஸ்லீமாவும் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சேஞ்ச் ஆயிட்டோம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ எதுக்கு வீடியோ பண்ணுற, ஃபர்தா போட்டு எதுக்கு பண்ணுற, ஃபர்தா போடாமல் நீ என்ன வேணா பண்ண வேண்டியது தானே, எதுக்கு ஃபர்தா போட்டு பண்ணுற, அந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் வந்து.
அப்போ என்னால் போயிட்டு ஃபர்ஸ்ட் நான் ஏன் ஃபர்தா போட்டேன்னா எனக்கு ஃபர்தா வந்து பிடிக்கும். ஏன்னா நம்ம என்ன சொல்றது, இப்போ நார்மலாக நான் ஒரு சைடு கட் டாப் போடுறேன், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு டாப் போடுறோம் போது அது எனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ஃபர்தா போடும்போது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல் க்ளோஸ்டு. ஸோ அதனால எனக்கு நீட்டாக இருந்ததுனால நான் அதை வந்து வீடியோஸ்ல வந்து போட்டேன். ஏன்னா இப்போ ஹிந்துஸ்ன்னு இருக்கும்போது நம்ம அவ்வளோவா போய் நம்ம தோணுச்சுன்னா நம்ம கோயிலுக்கு போவோம், தோணுச்சுன்னா சாமி கும்பிடுவோம். அப்புறம் கிறிஸ்டியன்ஸ்லையும் சும்மா எப்பாச்சும் நியூ இயர் அன்னைக்கு சர்ச்சுக்கு போவோம், கிறிஸ்மஸ் அன்னைக்கு சர்ச்சுக்கு போவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. சும்மா காலைல போவோம், கும்பிட்டுட்டு வந்துடும். ஆனால் முஸ்லீம்ஸ்ல எப்படின்னா இது வந்து இவங்க டோட்டலாக அந்த ஒரு கடவுள் அந்த ஒரு இதுக்குள்ள இருக்காங்க. 5 நேரம் தொழுகணும், ஏதாச்சும் ஒண்ணுன்னா இப்போ சாப்பிடும் போதே நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரையே கலக்கிட்டு இருக்க so insta couples, insta celebrities Ansha, Anufa, கரெக்டா?
Correct
Okay, super. So first உங்களை பற்றி சொல்லுங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ. என்னோட நேம் அன்ஷாத். ஆக்சுவலாக எல்லாம் அன்ஷா தான் கூப்பிடுவாங்க, அதனால எல்லாரும் அப்படி. அதுவும் சில பேர் இப்போ அனுஷா பேர் சொல்ல அனுஃபாங்கிறாங்க சில பேர் என்னை. இவ ஆக்சுவலாக இவ பேர் தான் அனுஃபா, என் பேர் அன்ஷாத். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் பிசிஏ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃபேங்ஸ் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது போக சைடாக யூடியூப், அது வந்து இவங்க கூட சேர்ந்தனால அந்த இன்ட்ரெஸ்ட் நமக்கு வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இழுத்துட்டாங்க நம்மளையும், அப்படி கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள்.
Hi guys.
இல்லை சிரிக்காதீங்க. ஸோ என்ன நேம் அனுஃபா, உங்க எல்லாருக்கும் பாதி பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒர்க் எல்லாம் போகாமல் சரி யூடியூப்லேயே நம்ம கண்டினியூ பண்ணலாம். காலேஜ் படிக்கும் போதுலேருந்தே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. சரி நமக்கு ஐடி ஒர்க்கு செட் ஆகாது, ஏன்னா எந்த நாலேஜும் இல்லை, நாங்களாம் கோவிட் பேட்ச். அதனால வந்துட்டு சரி ஓகே நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி போனது. பார்த்தா ஒரு சில வீடியோஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் பீக் ஆனனால நல்லா கொஞ்சம் ரீச் இருந்துச்சு. ஓகே கண்டினியூ பண்ணலாம் அப்படி சொல்லி கண்டினியூ பண்ணி இருக்கோம்.
ஸோ உங்களை பற்றி சொல்லிட்டீங்க, ரெண்டு பேரும் தனித்தனியாக. ஸோ ரெண்டு பேர் பற்றி சொல்லுங்கள். உங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டாக இருக்கட்டும், ஸோ அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் பேசுனா என்ன ஏது, அந்த ட்ராவல், அந்த ஒரு ட்ராவல். இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ட்ராவல் ஒன்று இருந்திருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் இப்போ இங்கே வந்திருப்பீங்க. ஸோ அந்த ட்ராவல் பற்றி சொல்லுங்கள்.
நாங்கள் ஃபஸ்ட்டு நான் தான் பார்த்தேன். அப்போ வந்துட்டு நான் வந்து காலேஜ், எங்கள் அம்மா வேற இருக்காங்க, இரு இப்போ நான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க இரு இரு நீ.
அதுதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல இப்போ, பரவாயில்ல.
ஸோ வந்துட்டு காலேஜ் கரெக்டாக ஒரு ஃபர்ஸ்ட் இயர் அந்த மாதிரி. அப்போ வந்துட்டு நான் பார்ட் டைமில் ஒர்க் போயிட்டு இருந்தேன். அப்போ நான் லேப், எங்கள் அம்மா நர்ஸுங்கிறனால எனக்கு கொஞ்சம் லேபில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ நான் அங்கே ஒர்க் போயிட்டு வர டைமில் தான் இவங்களை நான் பார்த்தேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 டைம்ஸ் பார்த்தேன், என்ன அப்படியே ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்படி பார்த்து
ஆட்டிடியூட்லாம் இல்லை, அது இவங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக.
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு 6 மந்த் கிட்ட கோவிடுங்கனால வீட்லயும் போக வேண்டாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் அதை விட்டு டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் 6 மந்த் ஆஃப்டரில் வந்துட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு ஒரு டைம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது நான் பார்ப்பேன். அப்புறம் அப்படியே வந்துட்டு பேசினோம். ஃபஸ்ட்டு போயிட்டு நான் தான் பேசினேன். அதுவும் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் நம்பர் மட்டும் வாங்கி கொடுங்க அப்படி சொல்லி அப்படி பேசினது. அப்போ எனக்கு தெரியாது இவங்க முஸ்லீம் அதெல்லாம் தெரியாது. நான் வந்து ஃபேமிலி எங்கள் சைடு ஃபுல்லாமே ஹிந்து தான். அண்ட் என் அம்மா வந்துட்டு கன்வெர்ட் ஆயிருக்காங்க கிறிஸ்டியனுக்கு, ஏன்னா கிறிஸ்டியன் ஜீசஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நானு ரெண்டுத்துலேயும் மாற்றி மாற்றி கோயிலில் சாப்பாடு கொடுத்தாலும் வாங்கி போய் சர்ச்சில் கேக் வெட்டினாலும் அதையும் போய் சாப்பிட்டுப்பேன். அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அனுச்சோன்னா ஐயோ முஸ்லீம்ஸா, அடா அது நமக்கு செட்டே ஆகாது அப்படி நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் நான் எங்கள் அம்மா கிட்ட எதுனாலும் எங்கள் அம்மா கிட்ட ஓப்பனாக சொல்லுவேன். அப்புறம் கொஞ்ச நாள் போனதும் என் அம்மா கிட்ட இந்த மாதிரி நான் ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்கேன், ஆனால் அவங்க வந்து முஸ்லீம் சொன்னதும் முஸ்லீம்ஸா ஐயோ அவங்களாம், ஏன்னா மோஸ்ட்லி துபாய்னா என்ன பண்ணுவாங்க, ஐயோ கழுத்தெல்லாம் வெட்டிடுவாங்க முஸ்லீம்ஸ்
அந்த பயம் இன்னும் இருக்கு நிறைய பேத்துக்கு.
அதெல்லாம் இல்லை வேண்டாம் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் எங்கள் அம்மாவோட கடைசி தங்கச்சி வந்து முஸ்லீம் தான். ஸோ அதனால வந்துட்டு அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அப்புறம் எங்கள் அம்மாவும் ஓகே உங்கள் லவ் வந்து லாஸ்ட் வரைக்கும் இருந்தால் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு எங்கேயும் போகக்கூடாது பிடிக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தாங்க.
இல்லை அவங்களும் என்கிட்ட கொஞ்சம் பேசினாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் ஓகே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால வந்துட்டு அவங்க சரி ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. எனக்கு தான் டைம் வேண்டியது இருந்துச்சு, அதனால நான் டைம் வேண்டியது.
ஸோ இப்போ அவங்க வீட்டு சைடு பிரச்சனை கிடையாது, இப்போ உங்கள் வீட்டு சைடு வரலாம், அங்கே விட்டுறலாம் இப்போ.
ஆப்போசிட்டாக தான் இருக்கும் அப்படியே.
ஸோ அங்கே எல்லாமே வந்து ஓகே, அவங்க ஏதோ ஒன்று பேசியே கூட ஏதோ ஒன்று பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ உங்கள் சைடில் எப்படி இருந்துச்சு அக்செப்ட்
எங்கள் சைடில் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு போர் தான் சொல்லப்போனால். அது எல்லாருக்கும் இருக்கிறது தான், எனக்கு புதுசு இல்லை. வீட்டில் பாதி பேர் சப்போர்ட் பண்ணாங்க, சரி ஓகே பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்ன இருக்குது பேசலாம் அம்மாட்ட அப்படின்ட்டுன்னு. அம்மா எல்லா வீட்டில் இருக்க மாதிரி தான், அவங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்தா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்தாலும் அவங்க சரி பையனோட ஆசைன்னு சொல்லி கடைசியில் அப்பா எல்லாரும் தங்கச்சி எல்லாம் பேச போய் கடைசியில் ஓகேன்ட்டாங்க. அதுவும் பெரிய கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி நிறைய இதாகி தான் வந்துச்சு.
இல்ல இவங்க மம்மி வந்து ஒத்துக்கல லாஸ்ட் வரைக்கும். அப்போ நான் வந்து நான் சொன்னேன், அன்ஷா உனக்கு உங்க மம்மி முக்கியமா இல்ல நான் முக்கியமா? நான் முக்கியம்னா நீ வா, இல்லைன்னா நான் பாட்டுக்கு நான் துபாய் போறேன், நான் சிங்கப்பூர் போறேன், எனக்கு டிகிரி வந்துருச்சு அப்படின்னு. அப்ப இவங்க அது எப்படி நான் எங்க அம்மா வந்து வேணாம் சொல்ல. அப்புறம் ஒன் டே என்னாச்சுன்னா
ஏன்னா எனக்கு தெரியும் எங்கேயும் போக மாட்டா சொல்லிட்டு எப்படின்னாலும்.
எங்க எங்க என்ன சொல்றது, அந்த ஒன் டே இவங்களுக்கு சரியான ப்ரெஷர். நாங்க ஒரு சைடு, அவங்க வீட்டுல ஒரு சைடு, அவங்க அம்மா நான் வர முடியாது. அப்ப நான் என்ன பண்ணேன், எங்க அம்மா கூப்பிட்டு வா நம்ம போய் மதம் மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் வக்கீல் நோட்டரி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்போ இவங்க டேடிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னேன், இவங்க டேடி ஓகே சொல்லிட்டாங்க.
எனக்கு எங்கள் அப்பா மட்டும்தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சப்போர்ட்டு ஃபுல்லாகவே, அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு. ரொம்ப ப்ரெஷர் எனக்கு, ஒர்க்லேயும் ப்ரெஷர், இவங்க ஒரு சைடு எல்லா சைடும் ப்ரெஷருங்கும்போது அப்பாட்ட சொல்லி இந்த மாதிரி இருக்குது என்ன பண்ணுறது தெரில அப்படிங்கும்போது அவர் சரி பேசிக்கலாம் அப்படி சொல்லி அவர் கன்வின்ஸ் பண்ணி தான் எங்கள் மம்மி வந்து மைண்ட் சேஞ்ச்.
அப்போ லாஸ்ட் வரைக்கும் பள்ளிவாசல் வந்து மதம் மாத்தணும்னு சொல்லும் போது வரைக்கும் அவங்க மம்மி ஒத்துக்கல.
அப்போவும் ஆகலை. இப்போ அங்கே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகி சரி ஓகே.
மதம் மாறினதுக்கு அப்புறம். ஸோ அப்போ இந்த அனுஃபான்ற நேம் வந்து இப்போதான் வந்துச்சா அப்போ?
சரி இல்ல இல்ல எனக்கு வந்து எங்க அம்மா வந்து என்னோட ரியல் நேம் வந்து ஜெயசுப்ரியா. ஆனா எங்க அம்மா என்ன பண்ணுச்சு, ஜெயசுப்ரியா.
என்ன பேரு? ஓகே.
ஜெயசுப்ரியா. அது எப்படின்னா எங்க அம்மா கூட பிறந்தவங்க கதை இருக்கு.
இந்த நேமுக்கான ஒரு கதை இருக்குது, அது கேளுங்க.
எங்க அம்மா கூட பிறந்தவங்க ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு 4-4 குட்டிங்க இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த பேர் வச்சுக்கலாம்ல. ஆனா என்ன, எங்க அம்மாவோட அம்மா பேர் வந்து ஜெயலட்சுமி, அப்பா பேர் வந்து சுப்பிரமணி. அதனால இவங்களோட பேர் வந்து வைக்கணும். ஃபர்ஸ்ட் எனக்கு ஐஸ்வர்யான்னு வைக்கலான்ட்டு இருந்தாங்களா. உடனே எங்க பாட்டி வந்துட்டு இந்த இத்தனை பேரை நான் வந்து பெற்றிருக்கேன், ஆனா யாருமே எனக்கு என்னோட பேர் வைக்கல, நீயாச்சும் வைமா அப்படின்னு சொன்னதும் அந்த லாஸ்ட்ல சரிம்மா ஜெயலட்சுமின்னு இருக்கா அதுல ஜெயா விடு, சுப்பிரமணின்னு இருக்கா அதுல எஸ்யூ எடு, பிரவீனான்னு இருக்கல பிரியான்னு வச்சு ஜெயசுப்ரியான்னு எனக்கு வச்சுட்டாங்க. ஸ்கூல் போனா அங்க பசங்க ரெடி பண்ணியாச்சு.
சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிட்டாங்க.
எனக்கு பசங்க ஓட்டுறாங்க. கொஞ்ச நாள் போக போக சுப்ரியா அது இதுன்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி இதானது. எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு, என்னடா இப்படி எல்லாம் பண்ண. அப்ப நான் என்ன பண்ணேன், என்கிட்ட பேர் கேட்கறவங்க என் பேர் அனுகிரகா அனுகிரகா நானே எனக்கு சொல்லி கிரியேட் பண்ணது. இப்ப இவங்களை பார்க்கும்போது என் பேர் என்னன்னு கேட்கும்போது அனுகிரகான்னு பேர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப இவங்க என்ன பண்ணாங்க, அனு அனுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு சரி நம்ம முஸ்லீம்ல எப்படியோ பேர் சேஞ்ச் பண்ணல, அப்ப அது அனுஃபா அப்படி மாத்திட்டாங்க.
ஆனா உங்களுக்கு தெரியுமா ஜெயசுப்ரியா தான் ஒரிஜினல் பேர் அப்படிங்கிறது?
எனக்கு அப்போ தெரியாது. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் வந்துட்டு நான் இவளை பார்க்கறக்காக நேரில் போகும்போது தான் ஃப்ரெண்டு யாரோ கூப்பிட்றாங்க, இவளை அந்த பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. நான் யாரையோ கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் யாரையோ கூப்பிடல அது என்னோட நேம் தான் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு தெரிஞ்சு, ஓ அப்படியா. அப்போ அவங்க கூப்பிடல அப்படின்னா கொஞ்ச நாள் காலேஜ் கம்ப்ளீட் ஆயிருக்கும், எனக்கு தெரிஞ்சிருக்காது பேர். நான் அனுகிரகம் நினச்சி நான் இருந்திருப்பேன்.
ஆனா ஃபர்ஸ்ட்
ஆனால் அப்போலேருந்தே வந்து அது தெரிஞ்சதுக்கு அப்புறமே நான் அனு தான் கூப்பிடுவேன்.
ஸோ அனுகிரகாவிலிருந்து அந்த அனுஃபா, ஸோ அந்த ஒரு சேஞ்ச் ஓவர் எப்படி இருந்துச்சு? இந்த ஒரு லைஃப் ஸ்டைல் நீங்க இருந்ததுக்கும் இப்போ இந்த மாற்றத்துக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு அந்த ஒரு லைஃப் ஸ்டைல்?
அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் எங்க வீட்டுல இருக்கும்போது நல்லா ஜாலியா அந்த மாதிரி தான் இருப்பேன். ஆனா என்னன்னா தலைக்கு ஷால் போட்டிருக்க மாட்டேன், அவ்வளவுதான் தவிர இருந்துச்சு. அப்புறம் முஸ்லீமா மாறின பிறகு இப்போ நார்மலாக தான் எங்கள் வீட்டில் நான் எப்படி இருக்கேனோ அதே மாதிரி தான். என்ன நம்ம ஷால் மட்டும் போடுறோம், ஃபர்தா போடுறோம், அவ்வளோதான் தவிர நான் என்ன நினச்சேன்னா இவங்க மம்மி அதெல்லாம் வந்துட்டு ஐயோ உங்கள் அம்மாலாம் எனக்குலாம் செட்டே ஆக மாட்டாங்க, நம்மலாம் வந்துட்டு எப்படி எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன நினச்சுன்னா என்னடா இது நம்ம ஒரு முஸ்லீம் ஃபேமிலிக்குள்ளே ஃபர்ஸ்ட்டு மதம் மாறுற ஐடியா எனக்கு இல்லை. ஏன்னா என்ன சொல்ற ஜீசஸ் ஜீசஸ்னு அப்படியே இருந்துட்டு நம்மளோட ஒரு ஐடென்டிட்டியை சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்புறம் தான் தோணுச்சு சரி ஓகே நம்மளோட ஜீசஸாக இருக்கவங்க முஸ்லீம்ஸ்ல வந்துட்டு ஈஷா நபியா இருக்காங்க, அதனால நம்ம சேஞ்ச் ஆயிக்கலாம் அப்படிங்க. ஏன்னா எனக்கு அந்த கடவுளையே கும்பிட்டுட்டு திடீர்னு நம்ம வந்து முஸ்லீம்னால அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. சரி ஓகே நம்ம ஹிந்துவாவும் இருந்துட்டோம், கிறிஸ்டினாவும் இருந்துட்டோம், முஸ்லீமாவும் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சேஞ்ச் ஆயிட்டோம். சேஞ்ச் ஆனதும் ஒரு சில முஸ்லீம்ஸ் வந்து கன்வெர்ட் ஆனவங்க எல்லாம் கிளாஸ்க்கு அனுப்புவாங்க, நீங்க அங்க போய் படிச்சுட்டு வரணும், இங்க படிச்சுட்டு வரணும், அப்பதான் நாங்க சர்டிஃபிகேட் கொடுப்போம் அப்படின்னு. ஆனா இவங்க ஃபேமிலியில அந்த மாதிரி எதுவும் சொல்லல, உனக்கு இஷ்டம் இருந்தா நீ படிமா, ஆனா தொழுகை மட்டும் கொஞ்சம் கத்துக்கோ, ஏன்னா அது வந்து வீட்டுக்கு நல்ல ஒரு பர்க்கத்து அப்படின்னு சொல்லி. இப்போ ஹிந்துஸா இருந்தா வீட்டுக்கு மகாலட்சுமி அந்த மாதிரி ஏதோ சொல்லுவோம், அந்த மாதிரி இவங்கள வந்துட்டு அதனால தொழுகை மட்டும் கத்துக்கோ, மத்ததெல்லாம் உனக்கு இஷ்டம்னா நீ கத்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. சரி ஓகே நான் யூடியூப் பார்த்தே ஃபுல்லா படிச்சு பழகுனதுனால இப்போ கொஞ்சம் தான் தெரியும், பாதி அளவுக்கு எதுவும் தெரியாது.
ஓ, இப்போ கொஞ்சம் கத்துட்டீங்களா அதை பத்தினது எல்லாம்?
தொழுகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கத்துக்கிட்டேன், மத்தபடி அந்த அரபி வேர்ட்ஸ் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ
அது அப்படியே போக போக கத்துக்க வேண்டியதான்.
தமிழ் குரான் இருக்கு, அதில் வந்து படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
சும்மா அப்பப்ப அப்படியே கொஞ்சம் படிப்பேன்.
ஸோ எப்படி இருக்கு அந்த ஒரு இது இப்போ இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள வர்றது அப்படிங்கிறது? இப்போ நீங்க வந்து ஹிந்துவாவும் டிராவல் பண்ணியிருக்கீங்க, கிறிஸ்டினாவும் டிராவல் பண்ணியிருக்கீங்க, இப்போ முஸ்லீமாவும் டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
ஸோ இது மூணுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா நீங்க பார்த்த வரைக்கும்?
ம் ஓ ஹிந்துஸ்ன்னு இருக்கும்போது நம்ம அவ்வளோவா போய் நம்ம தோணுச்சுன்னா நம்ம கோயிலுக்கு போவோம், தோணுச்சுன்னா சாமி கும்பிடுவோம். அப்புறம் கிறிஸ்டியன்ஸ்லயும் சும்மா எப்பாச்சும் நியூ இயர் அன்னைக்கு சர்ச்சுக்கு போவோம், கிறிஸ்மஸ் அன்னைக்கு சர்ச்சுக்கு போவோம், அந்த மாதிரி இருந்துச்சு. சும்மா காலைல போவோம், கும்பிட்டுட்டு வந்துடும். ஆனா முஸ்லீம்ஸ்ல எப்படின்னா இது வந்து இவங்க டோட்டலா அந்த ஒரு கடவுள் அந்த ஒரு இதுக்குள்ள இருக்காங்க. 5 நேரம் தொழுகணும், ஏதாச்சும் ஒண்ணுன்னா இப்ப சாப்பிடும் போதே நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு ஒரு முஸ்லீம்ஸ்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு. நான் ஃபர்ஸ்ட் போய் ஐயோ எப்படா நம்ம கத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே போக போக அப்படியே நார்மல் ஆயிடுச்சு. என்னன்னா இவங்களை பொறுத்த என்னன்னா கடவுளுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. இப்ப எனக்கே என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 1 month 2 months விட்டுட்டேன். அப்புறம் ஒரு தேர்ட் மந்த் எல்லாம் இல்ல இவங்களோட ஒரு ஒரு கதையும் படிக்கும்போது நமக்கு பயமா இருக்கும், ஐயோ நம்ம இறந்து மேலே கீது போனா இதெல்லாம் நடக்குமா, அதனால நம்ம அழகா 5 மணி நேரம் நம்ம தொழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மோஸ்ட்லி குரான் மட்டும் இல்ல எல்லா வேதத்துலயும் சொல்லப்படுறது வந்துட்டு நான் நார்மலா இது இருக்கலாம். ஆனா இந்த குரான்ல வந்துட்டு ஒன்னொன்னு அப்படியே உண்மையா இருக்கனால, ஏன்னா எப்பவோ நடந்த விஷயம்லாம் இப்ப வந்து அது கரெக்டா குரான்ல இருக்கு. அதனால எனக்கு பயம் வந்துச்சு, நம்மளே எண்ணெய் சட்டியில போட்டு வறுத்துருவாங்க, ஆனா நம்ம ஒழுங்கா தொழுதுக்கலாம்.
எல்லாரும் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்க மாட்டாங்க. அது வந்து சில இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு அந்த மறுமை நாள் அப்படி சொல்லுவாங்க.
அதான் அந்த பொய் சொல்றவங்க அதெல்லாம் இருக்குல்ல.
அதில் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கப்படுற தண்டனை தான். அதெல்லாம் பார்த்தா பயந்துட்டா என்னையும் போட்டு வறுத்துருவாங்களோ சொல்லிட்டு.
ஸோ அதே மாதிரி இப்போ இந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வந்தீங்கல்ல, மொதல் வந்துட்டு நார்மலாக வீடியோ போடும்போது அதுக்கான வரவேற்பு இருக்கும், ஆனால் எதிர்ப்பு அதிகமாக இருக்காது.
ம் ஆ
இதே அந்த ஃபுர்கா மாட்டிட்டு அந்த வீடியோ போடும்போது ஸோ அதை சார்ந்த ஆட்களை நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய இன்டர்வியூஸ் பண்ணும்போது அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க ஏன் வீடியோ பண்றீங்க, பெண்கள் யாரும் முகத்தை காட்டக்கூடாது இல்லை இதுல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும்.
ம். ஆ. ம் ம் ம்.
ஸோ அதெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் அண்ட் இதெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்துச்சு அந்த டைம்ல?
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வீடியோ போடும்போது ஃபர்ஸ்ட் நான் ஏன் ஃபர்தா போட்டேன்னா, எனக்கு ஃபர்தா வந்து பிடிக்கும். ஏன்னா நம்ம என்ன சொல்றது, இப்போ நார்மலாக நான் ஒரு சைடு கட் டாப் போடுறேன், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு டாப் போடுறோம் போது அது எனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ஃபர்தா போடும்போது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல் க்ளோஸ்டு. ஸோ அதனால எனக்கு நீட்டாக இருந்ததுனால நான் அதை வந்து வீடியோஸில் வந்து போட்டேன். ஏன்னா சோஷியல் மீடியாவில் பொண்ணுங்களுக்கு இருக்க பயம் என்னன்னா, ஐயோ நம்மளை வந்துட்டு எல்லாரும் சில போட்டுருவாங்க பிடிச்சிருவாங்க. ஸோ அதனால நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த புர்கா போட்டது. அப்போ நான் வந்து முஸ்லீம் சேஞ்ச் ஆகல. எல்லாரும் என்ன இது முஸ்லீம் அம்மா போட்டு வச்சிருக்காங்க, வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ இருக்கு, அம்மா வந்து கிறிஸ்டியனு, வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ இருக்கு, இந்த பொண்ணு என்ன புர்கா போட்டிருக்கு, நீங்க வந்து உங்க அம்மாவோட பொண்ணு இல்லையா, உங்களை தத்து எடுத்துட்டு வந்து வளர்க்குறாங்களா, அப்படியெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாகிராம்ல போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா அதுக்கு தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம், இல்லை இந்த மாதிரி நான் ஃபியூச்சர்ல முஸ்லீம் ஆக போறேன், ஸோ அதனால தான் அப்படிங்கிற மாதிரி தான் அது போயிட்டு இருந்துச்சு. அதுல என்னாச்சுன்னா இன்ஸ்டாகிராம்ல கொஞ்சம் ரீச் ஆக ரீச் ஆக என்ன குறி வச்சு தூக்குறதுக்கு ஒரு சில இன்ஸ்டாகிராம் பேஜஸ், மோஸ்ட்லி இந்த என்ன சொல்லுவாங்க பள்ளிவாசல்ல இருப்பாங்க இல்லையா பேஜஸ்,
பேஜஸ் எல்லாம் நிறைய இருக்கும், இஸ்லாமிக் பேஜ் அப்படி சொல்லிட்டு.
இந்த இஸ்லாமிய பேஜஸ்
ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அந்த பேஜில் ஃபாலோவர்ஸ்ன்னு பார்க்கும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா எல்லாம் ஃபுல்லாக அப்ராடில் இந்த வெளிநாட்டில் இருக்க
அதுலயும்
அதான் வெளிநாட்டுல இருக்க.
ஆக்டர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அது மேக்ஸிமம் ஃபேக் ஐடிஸ் நிறைய இருக்குது. அவங்கெல்லாம் வந்துட்டு நீ வீடியோ பண்ணக்கூடாது, ஐடி நாங்கள் இது பண்ணிடுவோம், நேரில் வரோம், அப்படி எப்படி இந்த
ரிப்போர்ட் பண்ணோம்.
ஆனா பண்ற எல்லாமே வந்து இஸ்லாமிய அந்த அவங்களோட சேர்ந்த பேஜஸ்.
மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. அந்த நேம் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே.
எல்லாமே அந்த இஸ்லாம் வே
அந்த மாதிரி பேஜஸ்லேருந்து தான் வந்துச்சு நிறைய கமெண்ட் எல்லாமே, நிறையா டைரக்ட் மெசேஜ் வந்துச்சு.
ம். என்ன மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க?
ஃபர்ஸ்ட்.
கமெண்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ எதுக்கு வீடியோ பண்ணுற, ஃபர்தா போட்டு எதுக்கு பண்ணுற, ஃபர்தா போடாமல் நீ என்ன வேணா பண்ண வேண்டியது தானே, எதுக்கு ஃபர்தா போட்டு பண்ணுற, இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் வந்து இப்போ என்கிட்ட சொன்னப்போ நான் சொன்னேன் சரி ஓகே அதெல்லாம் இக்னோர் பண்ணிடலாம், ப்ராப்ளம் இல்லை.
அப்ப என்னால போயிட்டு
ஏன்னா ஐடிஸை நம்ம பார்த்தோம், ஐடி பார்க்கும்போது வந்து நமக்கு தெரியும்ல இந்த மாதிரி ஐடி அப்படின்ட்டு.
ஃபர்ஸ்ட் என்னால
உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ண கமெண்ட்னா என்னது அப்போ?
என்ன ஏதாச்சும் கெட்ட வார்த்தையில கமெண்ட் போடுவாங்க, அது ஃபர்ஸ்ட் ஹர்ட் ஆகும். இப்ப நீ போடு, நான் எடுத்து மறுபடியும் யூடியூப்ல போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலி ஆயிட்டு.
ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் இவங்க மம்மி பார்க்கும்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன புள்ளை வந்து இப்படி எல்லாம் சொல்றாங்க, அப்ப நம்ம கரெக்டா இருக்கணும்ல அப்படின்னு. அப்புறம் என் அன்ஷா சொன்னாங்க, எனக்கும் ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருந்துச்சு, அப்புறம் மீடியான்னு சொல்லி வந்ததும் அதெல்லாம் எனக்கு போயிடுச்சாங்க, அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்கன்னு சொன்னதும் அவங்களும் அதை அப்படி விட்டுட்டாங்க.
அப்போ கல்யாணம் உள்ள வரும்போது ஸோ அதுல என்ன மாதிரியான இதெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்கன்னா, இப்போ அம்மா சைட்ல இருந்து வரணும், உங்க வீடு சைட்ல இருந்து வரும்போது ஃபுல்லா ஹிந்துஸ்ல இருந்து கிறிஸ்டின்ஸ்ல இருந்து எல்லாமே வருவாங்க. ஸோ இந்த பக்கம் வரும்போது முஸ்லீம்ஸ்ல இருந்து எல்லாமே வருவாங்க. ஸோ அவங்கெல்லாம் மீட் பண்றது அந்த ஒரு டைம், அந்த ஒரு மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
அது வந்துட்டு நாங்க நினைச்ச கல்யாணத்துல எப்படி ஒரு சண்டை வரும், ஏன்னா இவங்க ஒண்ணு பேச அவங்க பேச சண்டை வரும்னு நினைச்சோம். ஆனா பார்த்தா என்ன சொல்றது, இவங்க ஃபேமிலி நடந்த ஃபங்க்ஷன்லயும் ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு சண்டை வந்திருக்கு, எங்க ஃபேமிலி நடந்ததுல எங்க அண்ணாங்க அது இது அந்த மாதிரிலாம் சண்டை வந்திருக்கு. ஆனா எங்களோட மேரேஜ் தான் சண்டையே இல்லாம முடிஞ்சது. ஏன்னா நீட்டா எல்லாம் ஹாப்பியா நீட்டா வந்து பேசிட்டு புடிச்சிட்டு இருந்தாங்க.
எல்லாருமே ஹாப்பியாக தான் இருந்தாங்க.
என்ன என்ன சொல்றது, என்னன்னா இவ எங்க ஃபேமிலி சைடு வந்து கொஞ்சம் எல்லாம் நேரமா வந்துட்டாங்க. ஏன்னா ஹிந்துஸ் ஃபங்க்ஷனு, ஹிந்துஸ் இதுனா அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, 6 மணிக்கு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு இதுல அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அப்ப பார்த்தா முஸ்லீம்ஸ்ல எப்படின்னா ஒரு 12 1 o'clock அப்படிங்கும் போது தான் வந்து அந்த நிக்காவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்னன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஐயோ என்ன இது, நம்ம இவ்வளோ நேரமா வந்துட்டோம், ஆனா இன்னும் வந்து தாலி கட்டல அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. அவ்வளவுதான். அப்புறம் மத்தபடி அப்புறம் நாங்க சொல்லிட்டோம், இல்லம்மா இந்த டைம் தான் அவங்க வந்து நிக்கா வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. சரி ஓகேன்னு சொல்லி அது ஒண்ணு மட்டும்தான் கொஞ்சம் அட்ஜஸ்டபிளா இருந்துச்சு. மத்தபடி எல்லாம்
ஆனால் அது எனக்குமே இதாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு மேரேஜ் அப்படின்னு நான் நினச்சேன், நிறையா ஏதோ ஒன்று பேசி மாறி மாறி ஏதாவது சண்டே நம்மளே நிறையா மேரேஜில் பார்த்துருக்கோம். ஆனால் எங்கள் மேரேஜில் எப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து எல்லாம் கொஞ்சம் நல்லா மிங்கிள் ஆகிட்டாங்க, நல்லா பேசி ஜாலியாக இருக்காங்க அவங்க.
ம்.
கொஞ்ச நேரம் அப்படியே அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொன்ன மாதிரி தான் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் தாலியெல்லாம் கட்டினதுக்கப்புறம் எல்லாம் நார்மலாக ஸ்டேஜில் வந்து நாங்கள் அப்படியே ஜாலியாக இது பண்ணிட்டு இருக்கும்போது பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னன்னா அம்மாவோட லாஸ்ட் அங்கேயும் எங்க வீட்டு சைட்லயும் கொஞ்சம் முஸ்லீம் ஹிந்து அப்படி கலந்து கலந்துருக்காங்க. அவங்க வீட்டுல சைட்லயுமே வந்துட்டு கன்வெர்ட் ஆகி மேரேஜ் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால எந்த ஒரு சண்டையும் இல்லாம நார்மலா போயிடுச்சு.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஆக்சுவலாக என்னென்னா நீங்கள் ஹிந்துவாக இருக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்டினாக இருக்கும் போதாக இருக்கட்டும், அது நமக்கு வந்து மேரேஜ் இப்படி தான் நடக்கும், ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு தாட் இருந்திருக்கும். ஸோ இந்த இஸ்லாமிய மேரேஜ்குள்ளே போகும்போது அதோட ஃபார்மெட் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ ஏன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கக்கூடாது, அவங்க ஒரு ரூமில் இருப்பாங்க, இவங்க ஒரு ரூமில் இருப்பாங்க, அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு மூமெண்ட் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அது எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன ஆசைன்னா, எனக்கு வந்து நல்லா சிகப்பு கலர்ல புடவை கட்டிட்டு அந்த மஞ்சள் கலர் தாலி கட்டும் போது அது எனக்கு நான் இவங்க கிட்ட சொல்லிட்டே இருப்பேன் லவ் பண்ணும்போதும், நான் முஸ்லீம் படி நான் கல்யாணம் பண்ணாலுமே எனக்கு நீ வந்துட்டு தலையில இங்க வந்து குங்குமமும் எனக்கு நீ மஞ்சள் கலர்ல தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லி வச்சிருந்தேன். ஆனா பின்ன நம்ம மாறிட்டோம். ஏன்னா நாங்க மாறினதே திடீர்னு மாறினது தான். அதனால நம்ம அது பண்ண முடியாது. ஏன்னா இஸ்லாம்குள்ளான்னு வந்துட்டோம். அப்ப நம்ம மறுபடியும் அதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஒரு கடவுளை கும்பிட்டாலும் நம்ம ப்ராப்பரா கும்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வேணாம்னு சொன்னேன். ஆனா இருந்தாலுமே என்னோட மனசுக்குள்ள ச்சே அந்த ஒரு, ஏன்னா என்ன சொல்றது, இப்போ முஸ்லீம்ஸ்ல செயின் போடுவாங்க, கிறிஸ்டியன்ஸ்ல வந்துட்டு ரிங்கு போட்டு இது பண்ணுவாங்க. ஆனா ஹிந்துஸ்ல வந்து எப்படின்னா அது நல்லா இருக்கும். அந்த அது அந்த பாட்டெல்லாம் கூட இருக்குது, அந்த தாலியெல்லாம் கட்டுற சீனு மேல அந்த அச்சதை போட்டு அந்த மாதிரி பண்ண எனக்கு ஆசை. சரி ஓகே முஸ்லீமா மாறின பிறகு நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே பூட்டி வச்சுட்டேன்.
Okay, super. So இந்த இன்ஸ்டாகிராம்குள்ள வந்துட்டீங்க, ஓரளவுக்கு ஃபேமஸ்லாம் ஆகிட்டீங்க. இங்கே கோயம்புத்தூர்ல இருக்க மக்களுக்கு ஒரு சில இடத்துக்கு போகும்போது ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஏன்னா இப்போ நீங்கள் வந்து என்னன்னா உங்களோட ஆசை என்னன்னா ஏதாவது ஒரு மூலியமா நம்ம நிறைய பேருக்கு தெரிய வரணும் அப்படிங்கிறது உங்க ஆசையாக இருந்துச்சுல்ல. வெளியே போகும்போது நீங்கள் தானே அவங்களை நான் இன்ஸ்டால பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி யாராவது ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்களே, ஸோ அந்த ஒரு மொமெண்ட் சொல்லுங்க.
ஓ அது செம ஜாலியா இருக்கும். எங்க போகும்போது சில பேர் வந்துட்டு எப்படின்னா பாப்பாங்க, டக்குன்னு ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க, அப்புறம் எடுத்து வச்சு அவங்களுக்கு என்ன வந்து பேசுறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அதே மாதிரி ஸ்கூல் பாதி தூரம் போகும்போது ஸ்கூல் பொண்ணுங்கெல்லாம் மோஸ்ட்லி நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு இருப்போம், ஏய் அனுஃபாக்கா, ஏய் அனுஷா அனுஃபாங்க, ஆனா பேச மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து வந்து பேசுவாங்க, வீடியோ சூப்பரா பண்றீங்க. மோஸ்ட்லி முஸ்லீம் ஃபேமிலியில வந்துட்டு அம்மா நாங்க ஒரு மேரேஜுக்கு போறோம், அவங்க நல்ல ஒரு ஏஜ் இருக்கும், 45-60 இருக்கும். என்னை கூப்பிட்டு எங்க வீட்டுக்கு வா, நீ வீடியோ பண்ணுவீல்ல சூப்பரா இருக்கும். ஒரு டைம் அன்ஷாவை வந்து கடையில பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, என்ன இந்த அந்த வால்பேப்பர் பார்த்தாங்க. வால்பேப்பர் பார்த்துட்டு
என்னோட வால்பேப்பரில் பார்த்துட்டு இந்த பொண்ணு இப்போ தானே மேரேஜ் ஆயிடுச்சு, ஓ ஓகே ஓகே நான் பார்த்துருக்கேன், இது சரியான வாழாச்சு, அவங்க அம்மா கூட சண்டை போட்டே இருக்கு அந்த பொண்ணு தானே அப்படின்னாங்க. இப்போ ஃபேமிலிஸ்லாம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு நிறையா.
சொல்ல வேண்டியது நான் தாங்க மேரேஜே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு.
தெரியல இல்லை தெரியும் அவங்களுக்கு. டக்குன்னு அவங்க பார்க்கும்போது ஐடென்டிஃபை டக்குன்னு அவங்களுக்கு தோணல.
இந்த பொண்ணு சரியான வாய்.
வால்பேப்பர் பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த பொண்ணு சரியான வாயாச்சே, இது சரியான வாள், அவங்க அம்மா கூட சண்டை போட்டே சுற்றிட்டு அந்த பொண்ணு தானே. ஆமாம் அந்த பொண்ணே தாங்க.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் அம்மா உங்களை பற்றி சொல்லுங்கம்மா.
நான் என்னோட நேட்டிவ் வந்து ஊட்டி, பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஊட்டி. அம்மா அப்பா வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா வந்து டெத் ஆயிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்தது இங்கே வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒத்தகால் மண்டபம் மேரேஜ் பண்ணி கொடுத்தது. எனக்கு வந்து 2 பொண்ணுங்க. ஒன்று வந்து சுப்ரியா, இன்னொன்று வந்து வாசுகின்னு சொல்லிட்டு 2 பொண்ணுங்க. இவ வந்து இங்கே ரத்னம் காலேஜில் வந்து பிஎஸ்சி சிடி வந்து படிச்சிருக்கா. இன்னொரு பொண்ணு இப்போ இன்னும் வேறு காலேஜில் வந்து ஜாயின் பண்ணி விட்ருக்கா. இது ஃபர்ஸ்ட் இயரு.
ஸோ ஆக்சுவலாக என்னன்னா, பேசும்போது ஒரு பொண்ணோட பேர் சுப்ரியா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆ
ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து அனுஃபா அப்படின்னு சொல்லி இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அந்த ஒரு சேஞ்ச், அந்த ஒரு டிராவல் பற்றி சொல்லுங்க. சுப்ரியால இருந்து அனுஃபா, அந்த டிராவல்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜிலாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா? அது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி வந்து டோட்டலி வந்து நாங்கள் வந்து ஒரு இந்து ஃபேமிலி தான். நான் வந்து எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகிற வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஜீசஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கூட சேர்ந்த ஃப்ரெண்ட்ஷிப் சரௌண்டிங்கு மற்றது எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிறிஸ்டியன்ஸ் அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நான் போகும்போது எனக்கு வந்து ஜீசஸ் ரொம்ப பிடிச்சது. அதனால பொண்ணுங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சர்ச்சுக்கு அங்கங்கிட்டன்னு கூப்பிட்டு போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிறிஸ்டினுக்குள்ளே கன்வெர்டட் பண்ணிட்டேன். ஸோ ஃபேமிலி வந்து இந்து, நான் வந்து கன்வெர்ட் ஆனது வந்து கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் கிறிஸ்டினாவே அப்படியே தான் இருந்தேன். அப்புறம் பொண்ணுங்க வந்து படித்து கொண்டு இவ காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவள் லவ் பண்ணிட்டு இருந்தா. அது வந்து எனக்கு என்கிட்ட வந்து சொன்னா, இப்படிமா லவ் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. அப்போ பையன் யார் என்ன ஏதுன்னு கேட்கும்பொழுது அவங்க வந்து முஸ்லீம் அவங்க ஃபேமிலி. அப்போ பையனோட பேக்ரவுண்டெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து ரொம்ப நல்ல பையன், நல்ல குணம், நல்ல குணம். நம்மளுக்கு காசு பணம் நகை நட்டு சொத்து சொகை இது என்னப்பா வேணும், அதெல்லாம் தேவையில்லை. பிள்ளைக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். நம்மளா பார்த்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சு பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தோன்னு வச்சுக்க அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா? அதனால பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பேச்சு, அப்புறம் அவங்க ஃபேமிலி, அவங்க அம்மா அப்பா, அவங்க தங்கச்சி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேரில் போய் பார்த்தோம், பேசினோம், கொண்டோம், எல்லாமே பார்த்துட்டு ஓகே பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டுன்ட்டுன்னு சரின்னு அக்செப்ட் பண்ணேன். ஸோ அவங்க முஸ்லீம் அப்படின்னு சொல்றதுனால இவ பேர் வந்து அவங்க மதத்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா மதம் மாற்றி பேர் வந்து இப்போ அனுஃபா அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்கு.
ஸோ அந்த ஒரு மாற்றம்ன்றது எப்படி இருந்துச்சுமா? ஏன்னா இது வரைக்கும் நீங்க வந்து பார்த்த சுப்ரியா வேற, இப்போ அனுஃபா அப்படிங்கிறது வேறன்றப்போ, ஸோ அந்த ரெண்டுக்குரிய மாற்றம்ன்றது நீங்க எப்படி பார்த்தீங்க அந்த டைம்ல?
நான் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நினச்சேன் அப்படின்னாக்கா, முஸ்லீம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் வேற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னு சொல்லி கேட்டால் எனக்கு கூட வேலை செய்கிறவங்களும் சரி மற்றவங்களும் எல்லாம் எல்லாத்துட்டையும் இருக்க ஒரு பயம் என்னன்னா, முஸ்லீம்ஸ் அப்படிங்கும்போது அவங்க எடுத்தோன்னே கத்தி எடுப்பாங்க, கடப்பாரை எடுப்பாங்க, அப்படி இப்படி கழுத்து அறுத்துருவாங்க அப்படி இப்படின்னு என்னையவே வந்து பயமுறுத்துனாங்க. அப்போ நானும் அப்படிதான் நினச்சேன். ஆனால் நேரில் அவங்க வீட்டில் போய் பார்க்கும்போது அவங்க ஃபேமிலியோட பேசும்போது அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்த தங்கச்சியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவ கல்யாணம் பண்ணியிருக்கிறது ஒரு முஸ்லீம்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ கேஷுவலாக நார்மலாக எப்போதும் போல தான் வீட்டில் இருந்த மாதிரி தான் இருக்கா, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லைஃப் ஸ்டைல் மற்றவங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து ஒரு அடி நல்லா மேலேயே இருக்கா, 2 குழந்தைங்க அவங்களுக்கு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இது எந்த பிரச்சனையும் கிடையாது. மதம் மதம்னு சும்மா எல்லாம் அப்படிதான் சொல்லிட்டுருங்களே தவிர்த்து மற்றபடி மதம்ன்றது எல்லாமே ஒன்று தான், மனசு தான் முக்கியம். அந்த மனசு வந்து என் மருமகன்ட்ட நல்லாவே இருக்கு அப்படிங்கும்போது நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
சூப்பர். ஸோ நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, நிறையா இது சொன்னீங்க. ஸோ நன்றி. நீங்கள் இன்னும் நல்லா பெரிய பெரிய இடத்துக்கு போகணும், இன்னும் நிறையா சாதிக்கணும், நிறையா விஷயங்கள் பண்ணணும், உங்களோட ஆசை எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you.
Thank you, thank you.
நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் எங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
Thank you, thank you so much.
எங்களுக்கும் நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து 0 ஃபாலோவர்ஸ்லேருந்து பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
அவங்க இப்போ வரைக்குமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களும் எங்களுக்கு தெரியும் சில பேர் எல்லாம். ஸோ ஒரு நாள் வந்து அவங்க எல்லாருமே ஒரு நாள் நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட்டில் சில பேர் கமெண்ட் பண்ணும்போது அவங்க போய் சண்டை போடுவாங்க. அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் கமெண்ட்ஸில் நாங்கள்.
யாராச்சும் வந்துட்டு என்ன நீ புர்கா போட்டு இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னா, நீ போய் உன் வேலையை பாரு பா அப்படின்னுவாங்க.
அந்த மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்.
Okay, super. நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily. எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.